வணக்கம் நேயர்களே, நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நித்தமும் கேட்டு மகிழுங்கள். உங்களது ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே மீனாட்சி. அத்தியாயம் இருபது. ஃபீலிங்ஸை எக்ஸ்பிரஸ் பண்ற விதம் மனுஷனுக்கு மனுஷன் மாறுபடும். சிலர் கோபமோ அழுகையோ சந்தோஷமோ துக்கமோ எதுவா இருந்தாலும் அருவி மாதிரி வெளிப்படையா கொட்டிடுவாங்க. ஆனா சிலரோ எந்த உணர்ச்சியையும் அவ்வளவு சீக்கிரமா வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. ஃபீலிங்ஸ கட்டியால தெரிஞ்ச மனுஷன்தான் பலமானவன்னு தனக்கு தானே சொல்லிப்பாங்க. வெளி உலகத்தோட பார்வைக்கு அவங்க ஒரு ஜடமா கல்லா இரக்கம் இல்லாதவங்களா தான் தெரிவாங்க. படபடன்னு உணர்ச்சிகளை வெளிக்காட்டுறவங்களை விட எல்லா உணர்ச்சிகளையும் கட்டுக்கோப்பா கையாளுறவங்களுக்கு தான் மத்தவங்க தன்னை பத்தி என்ன நினைப்பாங்கங்கிற கவலை இருக்காது. My life my ரூல்னு வாழ்க்கைய அவங்களோட விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி வாழுற சுதந்திரம் அவங்களுக்கு கிடைச்சிடும். மித்ரனின் எண்ண துளிகள். ராஜநாராயண விலாசம். அன்றைய தினம் அபிநேத்ரனும் அசோகமித்ரனும் அபிஜித்தை காவல் நிலையத்திலிருந்து அழைத்து வருவதற்காக சென்று இருந்தனர். கடந்த இரண்டு தினங்களாக ரூஹியின் பெரும்பான்மையான நேரங்கள் அபிஜித்தை பற்றி யோசிப்பதிலேயே கழிந்தது. அவன் வராமல் திருமணத்திற்கான ஏனைய சடங்குகள் எதுவும் நடைபெறுவதில் தனக்கு விருப்பமில்லை என்பதனை மாயாவும் கூறிவிட்டாள். வீட்டினரும் கூட அவளை வற்புறுத்தவில்லை. அந்த இரண்டு தினங்களிலும் ராஜநாராயண விலாசத்தில் தனக்கு நேர்ந்த அனுபவங்களை ஒன்று விடாமல் ரூஹியிடம் கூறிவிட்டாள் மாயா. தனது தோழி தனக்காக உயிரை பணயம் வைத்ததில் அவள் நெகிழ்ந்தாலும் கூட அப்படி தன்னை கொல்லும் அளவுக்கு வெறி இங்கே யாருக்கு இருக்கின்றது என்ற கேள்விதான் ரூஹியின் மனதில் உழன்று கொண்டே இருந்தது. அதே சமயம் தனது தாத்தா வீட்டில் நடந்தேறிய சம்பவங்களை கேள்விப்பட்ட அனுஷியா மீண்டும் அஸ்வத்துடன் மதுரிமாவை அழைத்துக் கொண்டு ராஜநாராயண விலாசத்திற்கு விஜயம் செய்தாள். அங்கே கழுத்தில் மாங்கல்யத்துடன் அசோகமித்ரனது மனைவியாக வந்து நின்ற மாயாவை கண்டதும் தமையனின் மீது அவளுக்கு வந்த கோபத்திற்கு அளவே இல்லை. ஏன் இப்படி செய்தாய் என்று தனி அறைக்கு அவனை அழைத்து சென்று வாட்டி எடுத்து விட்டாள். அவன் சொன்ன எந்த சமாதானத்திற்கும் அவள் அமைதியுறவில்லை.
இவள் எப்படிப்பட்டவள் என்று அறிந்து கொள்ளும் ஆவலுடன் ஒருவித குறுகுறுப்புடன் அனுஷியா அறியாத வண்ணம் அவளும் அசோகமித்திரனும் வாதிட்டுக் கொண்டிருப்பதை அந்த அறைக்கு வெளியில் ஒளிந்திருந்து கேட்டுக்கொண்டிருந்தாள் ரூஹி. அனுஷியா பேச பேச அவள் மீது ஒரு மரியாதை பிறந்தது அவளுக்கு. எதற்காக சம்மதத்தை கேட்காமல் இப்படி அவசர கதியில் ஒரு பெண்ணை மணக்க வேண்டும்? விடாபிடியாக அவள் கேட்ட விதத்தினில் அசோகமித்ரனும் கூட வாய் எடுத்து போனான். அவன் அமைதியடைந்ததை பார்த்த ரூஹிக்கோ குதூகலமாக இருந்தது. நல்லா வேணும், இப்படிதான் இவனை வாட்டி எடுக்கணும். என்கிட்ட பேசினப்போ எவ்வளவு திமிர் காட்டினா, இப்போ அவன் தங்கச்சி கிட்ட என்ன காரணம் சொல்ல போறான்? மகிமாவை கண்ட்ரோல் பண்றதுக்காகத்தான் இவன் போட்ட டிராமா இந்த கல்யாணம்னு சொன்னா இந்த பொண்ணை இவனை நார் நாரா கிழிச்சிடுவா. வெளியில் ரூஹி மனதிற்குள் உற்சாகமாக பேசிக் கொண்டிருக்க உள்ளே அசோகமித்ரனிடமிருந்து ஒரு பதில் வந்தது. ஒரு வகையினில் அவனது இந்த திடீர் திருமணத்திற்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்குமோ என்று ரூஹி முன்னரே ஊகித்து வைத்த காரணம்தான் அது. நான் மாயாவை லவ் பண்றேன் அனு. அவளை கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி மும்பைல ஒரு ரெஸ்டாரண்ட்ல மீட் பண்ணேன். அப்பவே மனசுல அவளோட முகம், அவளோட அவளோட டேட்டூ என் மனசுல பதிஞ்சு போயிடுச்சு. அவ இங்கே வந்ததுக்கு அப்புறமா அவளை பத்தியே யோசிச்சு அவளோட ஒவ்வொரு ஆக்டிவிட்டிஸையும் கண்காணிக்கிறேங்கிற பேர்ல நான் அவளை லவ் பண்ணவே ஆரம்பிச்சிருக்கேன். அது எனக்கு ரொம்ப லேட்டா தான் ரியலைஸ் ஆச்சு. அன்பார்ச்சுனேட்லி என் லவ்வை நான் ரியலைஸ் பண்ணப்போ அந்த நேரத்துல தான் அவ மகிமா இல்ல மாயான்னு தெரிய வந்துச்சு. எங்க அவளை பத்தின உண்மை தெரிஞ்சு அவங்க அம்மாவை பத்தி கேள்விப்பட்டா நம்ம ஃபேமிலி அவளுக்கும் எனக்கும் நடுவுல வந்துடுவாங்களோன்னு பயம் வந்துடுச்சுடா. அவளுக்குமே என் மேல துளி கூட நம்பிக்கை இல்லை. நான் எப்ப அவ நம்பிக்கையை ஜெயிச்சு காதலை சொல்லி வீட்டுல உள்ளவங்கள சமாதானப்படுத்துறதுன்னு சலிப்பு வந்துடுச்சு. அதனாலதான் இப்படி தடாலடியா கோவில்ல வச்சு தாலி கட்டினேன். இப்ப அவ என்னோட ஒய்ஃப். நம்ம ஃபேமிலியில இருக்கவங்களும் வேற வழி இல்லாம எங்களை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். அதெல்லாம் சரிண்ணா, ஆனா மாயாவை பத்தி யோசிச்சு பாத்தியா? கல்லானாலும் கனவா புல்லானாலும் புருஷன்னு வாழ்ற அந்த காலத்து பொண்ணு இல்ல அவ. She is independent, சொந்தமா ஒரு பிசினஸ் ரன் பண்றவ. அவ இப்படி தாலி சென்டிமெண்ட்டுக்கெல்லாம் மதிப்பு கொடுப்பான்னு நினைக்கிறியானா? சத்தியமா அந்த மாதிரி தப்பான அனுமானம்லாம் எனக்கு எதுவும் இல்லடா அனு. அவ தாலியே வேலின்னு சொல்ற டைப் இல்லதான். But I believe my love. அவ காதலுக்கு மரியாதை கொடுக்கறவ. நம்ம பூர்ணிமா அத்தை மாமாவோட லவ் லைஃபை பார்த்து வளர்ந்தவ. So she can understand my love. என்ன அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனா அந்த டைம் முடியறதுக்கு முன்னாடி அவ காதலை மட்டும் இல்லாம அவ நம்பிக்கையும் ஜெயிக்கிறது ரொம்ப முக்கியம். அவளை பொறுத்த வரைக்கும் நம்ம குடும்பத்துல யாரோ ஒருத்தர் பூர்ணிமா அத்தையோட பொண்ணை கொல்லணும்னு நினைக்கிறாங்க.
அவங்க யாருன்னு கூட அவ கெஸ் பண்ணி வச்சிருக்கா. அது உண்மையா இல்ல பொய்யான்னு கண்டுபிடிச்சு நான் அவ நினைக்கிற மாதிரி அந்த அளவுக்குலாம் வில்லன் இல்லைன்னு அவளுக்கு ப்ரூவ் பண்ணணும். அவன் பேசிய யாவும் அவனது பேச்சு திறமைக்கான சான்றா அல்லது அவனது உள்ளத்தில் உண்மையிலேயே உறைந்திருந்த காதலின் அடையாளமா என்று ரூஹிக்குள் ஒரு குழப்பம். ஆனாலும் தனக்கு எதிராக காய் நகர்த்துபவர்களை கண்டறிவேன் என அவன் சொன்னதை மட்டும் மறக்காமல் மாயாவிடம் வந்து கூறிவிட்டாள். கூடவே அனுஷியா மிகவும் நல்லவள் என்ற சான்றிதழ் வேறு அவள் கொடுத்தாள். மாயாவும் கூட அதை ஆமோதித்தாள். ரூஹியின் அன்னை வழி சொந்தங்களில் சிலராவது நல்லவர்களாக இருப்பதில் அவளுக்கும் மகிழ்ச்சிதான். கூடவே மாயா ரெங்கநாதன், மகாலட்சுமி, உமா, மதிவாணன் மற்றும் தமிழரசியை பற்றியும் ரூஹியிடம் நல்ல விதமாக எடுத்து கூறினாள். அடுத்ததாக அங்கே அபிநேத்ரனது காதலை பற்றிய பேச்சு வந்தது. சின்ன மாமா ரொம்ப பிடிவாதமான மனுஷன். இந்த காலத்துலயும் ஜாதி அந்தஸ்துன்னு பேதம் பாக்குறவரு. நிவி நல்லா படிச்சிருக்கா, நல்ல ஜாப்ல இருக்கா, அவ ஃபேமிலியும் கூட நல்ல மாதிரி தான். ஆனா அவருக்கு அது மட்டும் போதாதே. அவ அவங்க கம்யூனிட்டி இல்ல, கூடவே அப்பர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி வேற. சோ கட்டாயம் அபியோட லவ்வுக்கு அந்த மனுஷன் எண்டு கார்டு போட தான் நினைப்பாரு. இந்த மித்ரன் தான் அவங்க லவ்வுக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொல்லியிருக்கானா. நிவிக்கு அபியை விட மித்ரன் சொன்ன வார்த்தை மேல அவ்வளவு நம்பிக்கை. But I have a doubt Ruhi. இரக்கமே இல்லாத ஒருத்தனால எப்படி காதல் மாதிரியான சாஃப்டான ஃபீலிங்கை எல்லாம் புரிஞ்சுக்க முடியும்? மித்ரனை பொறுத்த வரைக்கும் எல்லாமே கொடுக்கல் வாங்கல் தான். நீ அவனுக்காக ஏதாச்சும் செஞ்சா கைமாறா உனக்கு அவன் நல்லது பண்ணுவான், அவ்வளவுதான் அந்த மிஸ்டர் ரூட். அப்படி இருக்கப்போ அவன் எப்படி இவங்களவுக்கு சப்போர்ட் பண்ணுவான்னு தெரியல. மாயா கூறிக்கொண்டிருக்க இப்பொழுது ரூஹியின் மனசாட்சியோ அனுஷியாவிடம் அசோகமித்ரன் உருக்கமாக பேசிய வசனங்களை மாயாவிற்கு கூறிவிடு என அவளை தூண்டிவிட்டது. ஆனால் அவளுக்குமே அசோகமித்ரனது வார்த்தைகளை முழுவதுமாக நம்புவதற்கு தைரியமில்லை. ஒருவேளை தனது தங்கையை சமாதானம் செய்யக்கூட அவன் அவ்வாறு பேசியிருக்கலாமே. அதனால் அதை பற்றி கூறாமலேயே விட்டுவிட்டாள் ரூஹி. இதோ அவனும் அபிநேத்ரனும் இன்னும் சில மணி நேரங்களில் அபிஜித்தை அழைத்து கொண்டு இங்கே வந்து விடுவார்கள். ரூஹியோ ஆர்வத்தோடு வாயிலுக்கும் ஹாலுக்கும் குட்டி போட்ட பூனை போல நடை போட்டுக் கொண்டிருந்தாள். அவளை ஓர கண்ணால் பார்த்தபடியே தனது மடிக்கணினியில் தனது நிறுவனத்தில் தங்களுக்கு அடுத்த பொறுப்பில் இருக்கும் ரஷ்மியிடம் வண்ண கலவைகள் பற்றி விவாதித்துக் கொண்டிருந்தாள் மாயா. இந்த முறை அவர்களுக்கு லோனாவாலாவில் இருக்கும் ஒரு ரெசார்ட்டில் புதிதாக தேனிலவு தம்பதிகளுக்காக கட்டப்பட்டிருந்த அறைகளின் உள்கட்டமைப்பை அழகுபடுத்துவதற்கான ஒப்பந்தம் கிடைத்தது. ராஜநாராயண விலாசத்திற்கு வந்து சேர்ந்த இரு தினங்களை வீணாக்காமல் அவள் செய்து முடித்த வேலைதான் இது.
ஒப்பந்தத்தை இணையத்தின் வாயிலாகவே பேசி முடித்து அதை ராஷ்மியின் பொறுப்பில் விட்டுவிட்டாள். அவளுக்கு ஏற்படும் சந்தேகங்களை மட்டும் அவ்வப்பொழுது ஜூம் மீட்டிங் மூலமாக தெளிவுபடுத்திக் கொண்டிருந்தாள் மாயா. இப்பொழுது அந்த அறைகளின் உள்பக்கம் வண்ணப்பூச்சு என்ன நிறத்தில் இருந்தால் நன்றாக இருக்கும் என்ற விவாதம் நடந்து கொண்டிருந்தது அவர்கள் இருவருக்கும். ரூம் ரொம்ப அகலமானதுன்னா டார்க் கலர் யூஸ் பண்ணலாம் ராஷ், அப்பதான் அந்த ரூம் பார்க்கறதுக்கு காம்பேக்டா தெரியும். கொஞ்சம் சின்ன ரூம்னா லைட் கலர்ஸ் யூஸ் பண்ணலாம், அது ரூமை கொஞ்சம் அகலப்படுத்தி காட்டும். ஒரு கண்ணை மடிக்கணினி திரையிலும் மறு கண்ணை ரூஹியின் மீதும் வைத்துக் கொண்டபடியே வேலையை முடித்தவள் வெளியில் கார் வரும் அரவம் கேட்கவும், ஓகே ராஷ்மி, ஏதாச்சும் டவுட்னா ப்ளீஸ் கால் மீ, பாய் என்று கூறி தனது ஜூம் மீட்டிங்கை முடித்துக் கொண்டாள். வாயிலை ஆவலுடன் நோக்கிக் கொண்டிருந்த கண்கள் அங்கே அபிஜித்தை கண்டதும் மகிழ்ச்சியில் மலர்ந்தது. ரூஹி ஓடி சென்று அவனை அணைத்துக் கொள்ள மற்ற இரண்டு ஆண்களும் விலகி கொண்டனர். ஏன் என்கிட்ட சொல்லாம இங்க வந்த அபி? விம்மலுடன் கேட்டவளின் சிகையை ஆதுரமாக வருடியபடியே அவளை விலக்கி நிறுத்தினான் அபிஜித். இல்ல ரூஹி, ஓப்பனா எல்லா விஷயத்தையும் இவங்க ஃபேமிலி கிட்ட சொல்லிட்டு ஜூஹியை அழைச்சிட்டு போக தான் வந்தேன். ஆனா அதுக்குள்ள என்னென்னவோ ஆகிடுச்சு. It's okay, இப்பதான் எவ்ரி திங் is ஓகேண்ணா. இனிமே நீ அழக்கூடாது சரியா? மிஸ்டர் அசோக் கார்ல வரப்பயே என்கிட்ட எல்லா விஷயத்தையும் பேசிட்டாரு. ஸோ பழச பேச வேண்டாமே. அவன் கூறவும் அதை கேட்ட ரூஹியின் தலை ஆமோதிப்பாக அசைந்து கொடுத்தது. கூடவே முப்பது நாட்கள் டீலை பற்றி அபிஜித்திடம் வில்லாவாரியாக பேசிவிட்டான் போல என எண்ணி அசோகமித்ரனின் மீது கடுப்பும் வந்தது. அபிஜித்தை உள்ளே அழைத்து கொண்டு வந்த ரூஹி அவன் வரவும் தடுமாற்றத்துடன் சோஃபாவிலிருந்து எழுந்து நின்ற பரசுராமனிடம் அவனை தனது காதலன் என அறிமுகப்படுத்தி வைத்தாள். அபியும் நானும் காலேஜ் டேஸ்ல இருந்து லவ்வர்ஸ். அதுக்கு முன்னாடில இருந்து ஜூஹி இவனும் பயங்கரமான ஃப்ரெண்ட்ஸ். சோ உங்க மக சொன்ன மாதிரி இவங்களுக்குள்ள எந்த மோசமான ரிலேஷன்ஷிப்பும் இல்ல. இவங்க என்னோட ஆக்சிடென்ட்டை பயன்படுத்தி அவங்க கிட்ட ஆள்மாறாட்டம் பண்ணவும் இல்ல. இவங்க பண்ண எல்லாமே என் அம்மாவோட ஆசையை நிறைவேத்துதான். ஆனா இப்பவும் உங்களுக்கு சந்தேகம் தெரியலனா அதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாது தாத்தா. ரூஹி பேசியதும் பரசுராமன் உடைந்து போய்விட்டார். அபிஜித்தை நோக்கி கரம் குவித்தவர், என்ன மன்னிச்சிடுப்பா என்று கூறினார் தளர்ந்த குரலில். அபிஜித் உடனடியாக அவரது கரத்தை கீழே இறக்கிவிட்டவன், நீங்க வயசுல பெரியவர், என்கிட்ட மன்னிப்பு கேட்டு என்ன கெட்டவனாக்காதீங்க.
பழச பேச வேணான்னு ரூஹி கிட்ட சொன்னேன், அவ மறந்துட்டா போல. நான் அவளுக்கு ஞாபகப்படுத்திக்கிறேன். நீங்க உங்க பேத்தி கூட சுமூகமான உறவு வேணும்னு ஆசைப்பட்டீங்க. அதனால இப்ப அதை பத்தி மட்டும் யோசிங்க. நானும் ஜூஹியோ உங்களுக்கு சம்மதம் இல்லாதவங்க. எங்களை பத்தி யோசிச்சு உங்க மனசை குழப்பிக்காதீங்க
என்று கூறினான். அவனது இந்த தெளிவான விளக்கத்தை கேட்டதும் மாயாவின் முகம் கர்வத்தில் ஜொலித்தது. என்னுடைய நண்பன்தான் எவ்வளவு முதிர்ச்சியானவன் பார்த்தீர்களா என்ற பாவனைதான் அவளது வதனத்தில். ஆனால் அபிஜித்தின் கடைசி சில வாக்கியங்களை ஏற்றுக்கொள்ள முடியாது என அசோகமித்ரனது அன்னை மகாலட்சுமியும் கூடவே உமாவும் தமிழரசியும் கூறினர்.
இத்தனை நாள் எப்படியோ இப்ப மாயா என்னோட மருமக, நீங்க என் இன்னொரு மருமகளோட வருங்கால கணவன். எனக்கு மகன் முறை வேணும். அதனால இனிமேலும் நீங்க ரெண்டு பேரும் எங்களுக்கு சம்மதம் இல்லாதவங்கன்னு சொல்லாதீங்க தம்பி. சில உறவுகள்லாம் உண்டாகிற விதம் வேணும்னா வினோதமா இருக்கலாம். ஆனா அதுக்காக அந்த உறவுக்கான மரியாதைங்கிறது எப்போதுமே குறையாது.
தெல்ல தெளிவாக ஆங்கிலத்தில் மகாலட்சுமி உரைக்க அவரை பற்றி மாயா கூறியது எல்லாம் நூறு சதவிகித உண்மை என்பதனை புரிந்து கொண்டாள் ரூஹி. அசோகமித்ரனோ மாயாவின் அருகினில் வந்து நின்று கொண்டவன்,
உன் ஃப்ரெண்டு வந்தாச்சு. இனிமே மேரேஜ் ரிச்சுவல்ஸ் நடத்துறதுல உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுல்ல? டீல்ல என்னோட பார்ட்டை நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இப்ப உன்னோட டர்ன் ஜூஹி.
நான் சொன்ன வார்த்தையை காப்பாத்துறாள். சோ அடிக்கடி நீ எனக்கு ஞாபகப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை மிஸ்டர் ரூட். இப்ப என்ன, உன்னோட ஃபேமிலியில இருக்க லேடிஸ் சில ரிச்சுவல் செஞ்சு அபிஷியலா மிஸ்ஸஸ் அசோகமித்ரன் எனக்கு அங்கீகாரம் கொடுப்பாங்க. அத நான் சிரிச்ச முகத்தோட ஏத்துக்கணும், அவ்வளவுதானே? டன்.
ஓ அப்படியா? நீ இவ்வளவு ஈஸியா ஒத்துக்கிறத பாக்குறப்பதான் எனக்கு சந்தேகம் வருது சீட்டிங் குவீன். மிஸ்ஸஸ் அசோகமித்ரனா ஆனதும் என்னை டார்ச்சர் பண்றதுக்கு எதுவும் பிளான் போட்டிருக்கியா?
கண்களில் சந்தேகம் மின்ன அவன் கேட்க அவளுக்கோ ஜோக் ஆனது. இவன் எப்படி என் மனதில் உள்ளதை படித்தது போல கூறுகின்றான் என்று நினைத்து திடுக்கிட்டவள் சமாளித்து பூசி மெழுக ஆரம்பித்திருந்தாள்.
அப்படிலாம் எதுவும் இல்லையே. சீக்கிரமா எல்லாம் முடிஞ்சதுன்னா தேர்ட்டி டேஸ் கழிஞ்சு நான் மும்பைக்கு கிளம்பி போயிட்டே இருப்பேன்ல, அதை நினைச்சுதான் சொன்னேன். ஓ ஓ நான் கூட நீ என்னோட ஒய்ஃபா இருக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமா தயாராகிறியோன்னு சந்தேகப்பட்டுட்டேன்.
அவன் அவ்வாறு கூறவும் ஏதோ சொல்லக்கூடாததை சொன்னது போல விழித்து வைத்தாள் மாயா.
அடேங்கப்பா, உன் பொண்டாட்டியா இருக்கிறதுக்காகத்தான் நான் பிறவி எடுத்து வந்திருக்கேன் பாரு. You know what, நீ இப்படி அடிக்கடி சீண்டாம இருந்தா நீ என் கழுத்துல தாலி கட்டினது கூட எனக்கு மறந்து போயிடும். அவ்வளவுதான் நான் உனக்கு கொடுத்திருக்கிற இம்பார்ட்டன்ஸ்
என்று சொல்லிவிட்டு உதட்டை சுழித்து அலட்சியம் காட்ட அசோகமித்ரனோ நகைத்து விட்டான்.
இப்ப என்னாச்சுன்னு சிரிக்கிற? நீ என்ன வேணாலும் பேசு, ஆனா அது எல்லாத்தையும் அந்த ஜாஸ்மின் டாட்டுக்காக நான் பொறுத்துப்பேன் பேபி. சொன்னவனது குரலிலோ குறும்பு வழிந்தோடியது. மாயா அதை கேட்டு மலங்க மலங்க விழித்தாள். இன்ஃபேக்ட் இந்த தேர்ட்டி டேஸ் டீல் ஐடியாவே அந்த டாட்டுக்காக தான் மிஸ்ஸஸ் மித்ரன் என்றபடியே அவளது கன்னத்தில் தட்ட, என்ன மேன் வளர்ற என்றபடியே தனது கன்னத்தை தொடைத்து கொண்டவள் சற்று தள்ளி நின்ற குடும்பத்தினரை கண்களால் அவனுக்கு சுட்டி காட்டினாள். அசோகமித்ரனோ தலையை இடவலமாக அசைத்து,
எனக்கு உன்கிட்ட பிடிச்சதே அந்த டேட்டு தான் ஜூஹி. அதை பார்த்ததும் என்ன அறியாம நான் ரசிக்க ஆரம்பிச்சிடுறேன். உன்னோட ஆலிவ் கலர் ஸ்கின்ல அந்த டேட்டு இன்னும் அழகா இருக்கு தெரியுமா
என்று குரலில் ஒருவித ரசனையை கூட்டி கூற மாயாவோ பேச்செழுந்து போனாள். நீ இப்படியே இரு என்று அவளது தலையில் தட்டிவிட்டு அபிநேத்ரனையும் அபிஜித்தையும் அழைத்து கொண்டு மாடியறையை நோக்கி அவன் செல்ல, மாயாவோ அவனது செயல்களையும் பேச்சையும் புரிந்து கொள்ள முடியாமல் பொம்மை என நின்றாள். இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். மிக்க நன்றி.